ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் இருக்க சங்குப்பூ செடி, வெத்தலை செடியெல்லாம் பார்க்கலாம். இது வந்து போட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு விதை கொண்டு வந்து தான் நாங்கள் போட்டோம். அது பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்து இப்போ பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கனாலே செடி தெரியும், ரொம்ப அழகாக தழைஞ்சிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நிறைய இப்போ தான் ஒரு 2 நாளாக தான் பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. நிறைய பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே போகிறப்ப ரைட் சைடில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். கீழே ஒரு சின்ன டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கேன். அதனால் அது இப்போ பூ வைக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் வளர்த்தலாமா வளர்த்தக்கூடாதாங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது 2 அடுக்கு பூ தான் நாங்கள் வச்சுருக்கோம். பூவு சங்குப்பூ செடி. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை செடி பாருங்கள், அதுவும் இந்த கம்பி வேலி இதில் தான் நாங்கள் போட்டு விட்டுருக்கோம். நான் இதில் வந்து நிறைய செடிகளெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். அது இப்போ தான் நல்லா படர்ந்து போயிட்டுருக்கு. ஆனால் சின்ன சின்ன வெத்தலையாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறது பெரிய வெத்தலை கிடையாது. பாருங்கள், அழகாக படர்ந்துருக்குல்ல வெத்தலை செடியும். இந்த கார்னரில் சங்குப்பூ செடியும் அந்த சென்டரில் வெத்தலை கொடியும் போட்டுட்ருக்கேன். அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொடி போட்டுட்ருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரளிப்பூ செடி தான் எல்லாத்து வீட்லேயுமே இருக்குது பாருங்கள். இந்த லைனில் பார்த்தீங்கனாலே அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா அரளிப்பூ. எங்கள் பாப்பா பாருங்கள் கொடை வச்சு விளையாடிட்டுருக்கு. ரோடு இப்போ தான் போட்டாங்க, அழகாக பூத்துருக்கு இப்போ சீசனுங்கிறதுனால. எங்கள் ஊர் கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற.